அன்பு உறவுகளே, அன்பான காலை வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் அம்மு ரேடியோ. திரை விமர்சனம். பெற்றோர் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடாது என சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நடிகர் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். கோவை கோணியம்மன் கோவில் கவுண்டபாளையம் திரைப்பட இயக்குனர் பிரபல நடிகருமான ரஞ்சித் மற்றும் பல குழுவினர் சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் நடிகர் ரஞ்சித் நண்பர்களுக்கு அளித்த பேட்டி அதிர்ச்சி. கவுண்டபாளையம் திரைப்படம் ஜூலை 5ஆம் தேதி வெளியாகிறது. கோவை பகுதியை சுற்றி படம் எடுக்கப்பட்டுள்ள நாடக காதலில் பாதிக்கப்பட்ட குடும்ப பெண்களின் கண்ணீரை படத்தி மையப்படுத்தி உள்ளேன். சுயமரியாதை திருமணம் என சொல்லி எவ்வளவோ கொடுமைகள் திருநெல்வேலியில் நடந்துள்ளன. சுயமரியாதை திருமணங்களை நிறுத்த வேண்டும். சமூக நீதி பேசினால் எனக்கு கடும் கோபம் வரும். சுயமரியாதை சமூக நீதி பேசுபவர்கள் முதலில் அவர்களின் குடும்பத்தில் இருக்க பெண்ணுக்கு சுயமரியாதை திருமணம் செய்து வைத்துவிட்டு மற்ற பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படும். பெற்றோர் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடாது என சட்டம் கொண்டு வர வேண்டும். நான் நாடக காதல் என்று சொல்லும் போது மட்டும் என்னை சாதி வெறியனாக பார்க்கிறார்கள். இதற்காக என்னை எரிந்தால் நான் சாதி வெறியனாகவே இருந்து விடுகிறேன். கள்ளச்சாராயம் விற்பவர்கள் சேர்பிடித்து சட்டசபையில் அமர்ந்துள்ளனர். கடன் வாங்கி நடத்தும் ஆட்சியை நல்ல ஆட்சியா? நாளை தலைமுறை காப்பாற்ற அரசியல் மாற வேண்டும். கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் அரசியல் கட்சியினர் போட்டி போட்டு பணம் கொடுக்கிறார்கள். சாலையில் திரும்பவும் இடங்களில் எல்லாம் டாஸ்மாக் மதுக்கடை திறக்கப்பட உள்ளது. அதை பற்றி கேள்வி கேட்பதில்லை. சாதாரணமாக பிளாஸ்டிக் கடையை இவர்களால் ஒழிக்க முடியாத போது எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிப்பார்கள்? விவசாயிகள் தற்கொலை செய்த போது ஏன் அரசு நிவாரணம் கொடுக்கவில்லை? கள்ளுக்கடையை திறக்க வேண்டும். கள்ளுக்கடையில் வருமானம் இல்லாத காரணத்தினால் அரசியல்வாதிகள் விரும்புவதில்லை. தமிழ்நாடு மதுவில் வரும் வருமானத்தில்தான் வளர்ச்சி அடைந்து வருகிறார். இவ்வாறு நடிகர் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நன்றி.